எனக்கு ஜோதிடத்தில் பெருசாக நம்பிக்கை கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்று ஜோதிடம் ஒரு புரியாத புதிராக இருக்கும், இல்லாட்டி அதில் கெடுபலன் நிறையா சொல்கிறாங்க, பயமுறுத்துகிற மாதிரி எதாவது சொல்லி விட்றாங்க அப்படின்ற ஒரு ரீசனு. ஆனால் இப்போ மதன் கௌரி சொல்கிறாரு எனக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்புறம் எதுக்கு பார்க்கணும்? நம்பிக்கை இல்லைன்னா அந்த விஷயத்துக்குள்ளே போகக்கூடாதுல்ல. வேறு மாதிரி சொல்லுவாங்க பாருங்கள், எனக்கு கடவுள் மேலே நம்பிக்கை கிடையாது, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்களோட நம்பிக்கையை நான் கெடுக்க மாட்டேன் அப்படிம்பாங்க. என்னென்னா அவங்களோட நம்பிக்கை நமக்கு கெடுக்க வேண்டாம், அது ஓகே. ஆனால் அவங்களோட சேர்ந்து நம்ம எல்லாத்துலேயும் கலந்துக்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ நமக்கு நம்பிக்கை இருக்குன்னு தான் அர்த்தம். நமக்கு நம்பிக்கை இல்லைன்னா அதில் கலந்துக்க மாட்டோம், அதான் உண்மை. இப்போ மதன் கௌரி அவர்களுக்கு கல்யாணம்லாம் ஆச்சு, கண்டிப்பாக ஜாதகம்னு ஒன்று பொருத்தம் பார்த்துருப்பாங்க, கண்டிப்பாக பொருத்தம் பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் நல்ல நாள் குறிச்சிருப்பாங்க ஒவ்வொன்றுக்குமே. நிச்சயம் பண்ணுறதுக்கு, கல்யாணம் தாலி கட்டுவாங்களா அதுக்கு, முடிஞ்ச சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நல்ல நேரம் கண்டிப்பாக குறிப்பாங்க, நிறைய பேர் குறிப்பாங்க. அப்போ அதெல்லாம் என்ன சொல்கிறதுங்க, இந்த நல்ல நேரம் குறிக்கிறது எல்லாமே ஜோதிடத்தில் சம்மந்தப்பட்டதுதாங்க. சகுனம் பார்க்கறது, நல்ல நேரம் குறிக்கிறது, இது வந்து சரியில்லாத நேரம், இந்த நேரத்தில் எந்த காரியம் செய்யக்கூடாது, இந்த கிழமையில செய்யக்கூடாது, இந்த திதியில் செய்யக்கூடாது, எல்லாமே வந்து ஜோதிடத்துக்குள்ளே அடங்கினதான். எனக்கு ஜோதிடத்தை நான் நம்ப மாட்டேன்னா மொத்தமாக ஹோலாக எல்லாத்தையும் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும்தான் சரியான மனிதராக எடுத்துக்க முடியும். எதிர்மறையான அந்த அந்த விஷயத்துக்கு எதிரான மனிதராக எடுத்துக்க முடியும்.
இருந்தாங்க. எனக்கு பர்சனலாக ஆஸ்ட்ராலஜியில் நம்பிக்கை கிடையாது. ஆனாலுமே இந்த மாதிரி கேள்விகள் எனக்கு நிறைய இருந்துச்சு, அதனால கேட்கணும்னு தோணுச்சு. ஸோ அதனால ஒரு சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட், லைஃப் எக்ஸ்பெரிமெண்ட்டே என்னைய வச்சே நான் பண்ணுறேன். பாருங்க, பயங்கர ஃபன்னாக போச்சு. ஐ
ரொம்ப காலம் நல்ல நண்பர்களாக இருக்காங்க, கொஞ்சம் கூட சந்தேகப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்காங்க. நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க, மொத்தமாக சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அது சரியே பண்ண முடியாத மாதிரி இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி வாழ்க்கை அப்படி தான், நல்லா தான் போகிற மாதிரி இருக்கும், ஒரு நாளைக்கு பயங்கரமாக இடிச்சிட்டு நிற்கும். பிள்ளைங்க பெற்றவங்க அதே தான், அட நல்லா தான் பிள்ளை வளர்க்குறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்ற மாதிரி போகும், ஒரு நாளைக்கு முட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு நம்பிக்கையில் தானே அதை நம்ம கடந்து வந்திருக்கோம். இப்போ ஜோதிடத்தை நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு அதை பார்க்குறாங்க பாருங்களேன். ஏன் அவங்க நம்ப மாட்டேன்னு சொல்கிறாங்க? தன்னை அறிவை ஜோதிடம் பார்க்குறது முட்டாள்தனம், தன்னை அறிவாளி அப்படின்னு வெளிப்படுத்திக்கிறக்காண்டி அவங்க நம்ப மாட்டேன் சொல்கிறாங்க. அப்புறம் ஜோதிடத்தில் வந்து கெடுபலன் சொல்கிறாங்க, அது எனக்கு மனசு கஷ்டப்படுத்துது, பயமுறுத்துது, அதனால நான் நம்ப மாட்டேன். அந்த கணிதம் எனக்கு புரியவே மாட்டேங்குது, அதனால நான் நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் நம்ப மாட்டேன்ற அந்த அந்த வார்த்தைக்கே அர்த்தம் வேறு. பிடிவாதமாக அது சார்ந்த எல்லாத்தையும் மறுத்தோம்னா நான் நம்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஒத்துக்கலாம், ஆமாப்பா நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த சாஸ்திரம் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறது, திதி பார்க்குறது, நட்சத்திரம் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிவிட்டு இப்போ மதன் கௌரி அவர்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்துருப்பாங்க. அப்போ கூட என்ன சொல்லுவாங்கன்னா, நான் அதெல்லாம் எந்த நேரத்துலையும் என் தாலி கட்ட ரெடியாக தான் இருப்பேன், ஆனால் வீட்டில் இருக்காங்களே அப்படின்னு அவங்க மேலே பழிப்பட்டுருவாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து பொண்ணுக்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம இருக்கிற மனநிலை, நகையெல்லாம் நான் எதிர்பார்க்கலப்பா, ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க எதிர்பார்க்குறாங்களே அப்படிம்பாங்க.
இது ஒரு மாதிரி எஸ்கேபிசம் மனநிலை, சரிங்களா? உண்மைக்கே ஜோதிடம்னா எனக்கு பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது அப்படின்றவங்க நம்ப மாட்டேன்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம், பயமாக இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன உணர்வை ஜோதிடம் உங்களுக்கு கொடுக்குதோ அந்த உணர்வை சொல்லி பழகுங்க. மொட்டையாக நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்னு சொல்ல வேண்டாம். அது எனக்கு புரிஞ்சால் நல்லாயிருக்கும், அது புரியவே மாட்டேங்குது, புரியாத ஒன்று மேலே எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது, இரிட்டேஷன் ஆகுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் என்ன உணர்வை கொடுக்குதோ அந்த உணர்வை தான் நம்ம வெளிப்படுத்தணுமே தவிர நம்ப மாட்டேன் நம்புவேன் அந்த மாதிரி ரெண்டு இதுக்குள்ளே கொண்டு போய் அதை அடக்கக்கூடாது.
ஓகே சார், இது எப்படியும் நிறைய பேர் பார்ப்பாங்க. 2028ல இந்த வீடியோ மறுபடியும் கிளிப் பண்ணி போடுவாங்க.
இல்லை கிளிப் பண்ணியே போடுங்க,
ஏதாவது அடிபட்டுருச்சுன்னா அப்புறம் எடுத்து பார்ப்பேன்.
அதுக்கு முன்னாடி அடிப்படை வேணாம். என் ஜோசியமே பொய்யாகட்டும், ஆனால் நீங்கள் ஜாக்கிரதை.
Okay okay.
செல்வி அவர்கள் வந்து பலன்களை சொல்லிவிட்டு இந்த பலன் பலிக்காமல் போகட்டும் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் ரொம்ப தப்பு. நீ அப்போ இந்த ஜோதிடன்ற அந்த வேஷத்தை எதுக்கு போட்டு உக்காடுறன்னு நான் கேட்குறேன். நீ ஜோதிடராக இருந்தால் ஒழுங்காக ஜோதிடர் மாதிரி பேசணும். ஜோதிடர் இல்லையா நீ பேசாமல் போயிட்டே இருக்கணும். சும்மா உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு போயிடலாம். மதன் அவர்கிட்ட எப்படிப்பா வேலையெல்லாம் எப்படிப்பா போகுது, விஐபிலாம் சந்திக்கிறப்பல என்ன ஏதாவது காசு கீசு கொடுப்பாங்களா, எப்படி நமக்கு யாரையாவது அறிமுகப்படுத்தி விட்றது, அந்த மாதிரிலாம் சொல்லலாம். அதை விட்டுட்டு நான் ஜோசியர்ன்ற பேரில் என்னத்தையா சொல்லிவிட்டு அப்புறமாட்டி இது பலிக்காமல் கூட போட்டோம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் இல்லை. எப்பயுமே ஒரு ஜோதிடர் வந்து தான் சொல்கிறது பலிக்கணும்னு தான் நினப்பாங்க. எங்கள் குருவே எங்களை வாழ்த்துவார், வாக்கு பலிதம் ஆகணும்னு தான் அவர் சொல்லுவார். நம்ம சொல்கிற விஷயங்கள் பலிக்கணும். ஆனால் அதுக்காக நம்ம உருட்டக்கூடாது, பொய்யும் புரட்டும் சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கக்கூடாது. கட்டத்தில் என்ன இருக்கோ அதை சொல்லணும்.
லக்னம் என்பது பிறந்த காலத்தில் லக்னத்தை வைத்து கணிக்கிறது வந்து 90%லேருந்து 97% வரைக்கும் நடக்கும். அதில் 3% கூட நடக்காமல் போகிறதுக்கு விதியுடைய அமைப்பு உள்ளதாக தான் நான் நினைக்கிறேன். சிலர் 99ன்னுவாங்க, நான் 97 95 வரைக்கும் தான் நான் அதுக்கு மார்க் கொடுப்பேன். ஆனால் சந்திர லக்னம் என்பது உங்கள் ராசியை வச்சு சொல்லக்கூடிய விஷயம். இந்த ராசி பலன் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் 30%லேருந்து 40% தான் ஏற்றுக்கணும்னு எல்லா சேனல்லையும் நான் சொல்லி கொண்டு வருவது. 100க்கு 100 கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஜோசியர் போய் சொல்கிறாரு, இல்லை நீங்கள் உங்களை ஏமாற்றிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
செல்வி ஒரு பெரிய பொய்யை சொல்கிறாருங்க. இயல்பில் வந்து நம்ம ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தால் நம்மளோட பலன்களை பார்க்கணும். சந்திரன்றது மற்ற கிரகங்கள் போல் ஒரு கிரகம். உடல்காரகன்னு சொல்கிறாங்க, உயிர்காரகன்னு சொல்லி லக்னத்தை சொல்கிறாங்க, உடல்காரகன்னு சொல்லி சந்திரனை சொல்கிறாங்களே தவிர அதுக்காக சந்திரனை வச்சுட்டு பலன் பார்க்கக்கூடாது. அந்த மனிதர் என்ன சொல்கிறாருன்னா, சந்திரனை வச்சுட்டு பார்க்குற பலன் 30% 40% உண்மை அப்படிங்கிறார். லக்னத்தை வச்சு பார்க்குறது 95% 97% உண்மை அப்படிங்கிறாரு. ஜோதிடம் எதில் கட்டமைக்கப்பட்டிருக்குன்னா நடக்கலாம், ஆகலாம், செய்யலாம், இப்படி தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. எப்பயுமே அதில் சாய்ஸ் தான். ஒரு இடம் பாதிச்சிருக்குன்னா இது நடக்கலாம், இது நடக்கலாம், இது நடக்கலாம், ஏதோ ஒன்று இதில் நடக்கும். ஆனால் ஏதோ ஒன்று நடக்கும், அப்படி தான் எடுத்துக்க முடியும். இதுதான் நடக்கும் அப்படி சொல்ல முடியாது. அப்படி முன்கூட்டியே ஒருத்தவங்க வாழ்நாள் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம இப்போ ஒரு டைவர்ஸ் ஆகிடும்பா, இது இல்லை இவங்க ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆள் ஒரு ஆளை போட்டுருவாங்கப்பா அப்படின்னு அந்த கல்யாணத்தை நடத்தாமல் இருக்கலாம்ல. ஆனால் அது ஏன் தெரிய மாட்டேங்குது? அது மாதிரி ஒருத்தவங்களுக்கு மற்றவங்களால் அவங்க உயிர் போக போகுது அப்படின்னா அது தெரிஞ்சிச்சுன்னா அது பாதுகாப்பாக இருந்துக்கலாம்ல. எந்த வகையிலுமே நம்ம முன் ஜாக்கிரதை எதில் இருக்கலாம்னா, ஒரு வீடு சொந்தமாக கட்டலான்னு முடிவு பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கும் நமக்கு லவி இருந்தால் தான். நாளை பின்ன அந்த வீடு நம்மக்கிட்ட நிற்காமல் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். விதி இருந்தால் மட்டும்தான் ஜாக்கிரதையாக இருக்க முடியும். ஏன்னா ஒருத்தர் எங்கள் சொந்தக்காரர் எல்லா சொத்து சுகத்தையும் இழந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணிவிட்டு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ சொன்னார், ஏற்கனவே சொன்னாங்க அப்படின்னாரு. அப்போ மற்றவங்க சொல்லியும் அவர் கேட்கலன்னு தான் அர்த்தம். அது அவரோட அமைப்பு தான். அவர் இப்படி தான் இருக்கணுன்றது தான் அந்த விதி. அவர் சமத்தா இல்லாமல் அந்த சொத்தை இழக்கணுன்றது தான் விதி இருந்திருக்கு. அதனால் அவர் இழந்துட்டார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ லக்ன பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளால் என்ன சொல்ல முடியும்னா ஒரு 80% நம்ம சொல்கிற விஷயம் கரெக்டாக இருக்கும். அதுலேயும் இப்படி தான் இருக்கும். அப்படியே துல்லியமாக அந்த கோடு போட்டு வரைபடம் வரைஞ்செல்லாம் இருக்காது. அது இது நடக்கலாம், இல்லை இது நடக்கலாம், அப்படி தான் எடுத்துக்கலாம். ஒரு இடம் பலவீனமாக இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன பலன் கிடைக்கும். ஒரு இடம் பலமாக இருந்தால் அதுக்கு தக்கன பலன் கிடைக்கும். ஜாதக கட்டத்தில் இருக்கிற பலம் பலவீனத்தை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கை. ஆனால் இதுதான் அப்படின்னு நிர்ணயிக்க முடியாது, சரிங்களா? அப்படி இருக்கத்தக்கன லக்னத்தை வச்சு பார்க்கும்போது இவ்வளோ பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் ராசி வச்சுட்டு என்ன பார்ப்பீங்க? ராசிக்கு தனியாக, அதாவது சந்திரனுக்கு தனியாக பலன் இருக்குது. எப்படி பலன் இருக்குன்னா, ஒரு லக்னத்துக்கு அவர் எந்த வீட்டுக்குடையவர், அவர் ஸ்ட்ராங்காக இருக்காரா, எப்படி இருக்கார், அதை வச்சு அதுக்கு மேலே சந்திரனோட திசா புத்தி வரும். எல்லா கிரகத்தோட திசையிலையும் சந்திரனோட புத்தி வரும். அதுக்கப்புறம் சந்திரன் திசைன்னு தனியாக நடக்க வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த திசையில் அவங்க அந்த சந்திரனோட பலன்களை அனுபவிப்பாங்களே தவிர ராசி பலன் அப்படின்னு ஒன்று எடுத்து பண்ணுறது தப்பு. இதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, மற்றவெல்லாம் 100% சொல்கிறேன், அப்படி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், நான் 40-30 தான் சொல்லுவேன் அப்படிங்கிறாரு. யாருமே வந்து ராசி பலன் 100% பலிக்கும்லாம் சொல்லவே மாட்டாங்க. யாருமே ஜோதிடம் அறிந்த யாருமே சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்கிறாங்கன்னா அவங்க ஜோதிடரே இல்லைன்றார். முதல்ல நான் இவரே வந்து சரியான ஜோதிடர் இல்லை அப்படிங்கிறேன். இவர் தன்னோட வாழ்வாதாரத்துக்காகவே வாழ்கிற ஜோதிடர் அப்படின்னு தான் நான் எடுத்துக்கிறேன். ராசி பலன் நீங்கள் வந்து உங்களை வந்து வெளியில் பிரபலப்படுத்திக்கிறதுக்கும் மக்களை ஏமாற்றி உங்கள்
ஜோதிடத்தில் எப்பொழுதும் இந்த குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ வந்தால் தனிப்பட்ட முறையில் போய் கேட்டுக்கிறது விசேஷமான அமைப்பாக தான் நான் பார்க்குறேன்.
தனிப்பட்ட முறையில் ஜோதிடரை போய் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சிக்கு பார்க்கணும்னு சொல்கிறீங்களே, அப்புறம் என்ன இதுக்காக 2025 கோடீஸ்வரர் கோடிகளை அள்ளப்போகும் 3 ராசிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க. என்ன தேவை தலைப்பு வச்சு போடணும், ஜனம் பார்த்துட்டு போகணும், என்ன அவ்வளோதானே, வேற என்ன?